அந்த ஒரு சிகிச்சைக்கு மட்டும் வெளியே போனாக்க குறைஞ்சது ஆயிரம் ஐநூறு ரூபாய் இல்லாமல் கிடைக்கவே கிடையாது. நானே பெங்களூர்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்குங்க. இந்த கைகளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் குறைஞ்சது. அப்படி முருகா முருகா நான் கவனிக்கலையே அம்மா, அம்மா உட்காருங்க சாமி. அப்படி ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை தவறாமல் நாமெல்லாம் ஒரு நோயாளி வந்தால் கூட இவங்க அந்த நேரத்துக்கு சரியான நேரத்துக்கு வந்து இந்த அம்மா ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா பெரிய நாமெல்லாம் புண்ணியம் செய்தோம்னு சொல்லுவேன் நான்.
அவர் செய்ய சொல்லிட்டாரு, செய்யணும்.
அதுக்கு ஏற்படுத்திருக்கிறார் சாமி. இன்னும் அதான் சொன்னேன், இன்னைக்கு ஒரு நாள் ட்ரீட்மெண்ட் ஆனால் என்கிட்ட ஒரு ஆறு வாரம் அந்த அம்மா கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் நான். அதான் சொன்னேன், ஒரு வேலைக்கு பத்து பதினஞ்சு நிமிஷம் தான் பெங்களூர்ல நான் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு போச்சு. இந்த அம்மா முக்கால் மணி நேரம் கூட செய்வாங்க, எவ்வளோ நேரம் செய்யணுமோ அப்படின்ட்டு ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கு.
அவருக்கு வேலை எங்க இருக்கு?
அப்படி ஒரு பெரிய தொண்டு இந்த அம்மா செய்கிறாங்க. இன்னும் இந்த அம்மா இன்னும் இவங்களுடைய தொண்டு இன்னும் அதிகமாக வளரணும், நிறைய போய் மக்களுக்கு போய் சேரணும் உங்களுடைய தொண்டு. இறைவன் அது கரெக்ட், இறைவன் கொடுத்த அந்த கைங்கரியம் எல்லாருக்கும் கிடைக்காது அந்த பாக்கியம் உங்களுக்கு இறைவன் கொடுத்திருக்கிறாரு. அந்த கைங்கரியம் நிறைய பேருக்கு போய் சேர்ந்து குணமாகணும். அதான் சாமி அவர் ஏற்படுத்தியிருக்கிறாரு. பெரிய மகிழ்ச்சியான விஷயம். இலவசமாக பண்ணியிருக்கிறாருன்னா அதெல்லாம் ஒன்றும் சாதாரண விஷயம் எல்லாம் சொல்லிடலாம், என்ன பண்ணிட்டாங்க என்ன பண்ணிட்டாங்க. ஆனால் அதனுடைய செய்த பிறகு அதனுடைய இது கடைசி தான் தெரியும் எவ்வளோ கஷ்டம் நஷ்டம் இருக்குது. ஒவ்வொரு வாரமும் இவங்க எவ்வளோ வேலை விட்டுட்டு வந்து போகிறாங்க. டாக்டர் அம்மா இருக்காங்க, டாக்டர் அம்மா எவ்வளோ நற்பணிகள் செய்த அவர்களுக்கு இந்த அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு நாள்.
கடலில் பருகி பலகாலம் காணலிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே, ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே, இவரத தேவருமி பலகாலம் எந்த உயிர்
வெற்றிவேல் முருகனுக்கு, சர்க்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு, வள்ளிமலை திருப்புகழ் சச்சிதானந்த சுவாமிக்கு, பாலானந்த சுவாமிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
ஆனை முகவர்க்கிணைய ஐயா அருணகிரி தேரணைய சொல்லான் திருப்புகழை, தேரணைய சொல்லான் திருப்புகழை யான் நினைந்து போற்றிடவும் நின்னை புகழ்ந்திடவும் பொற்கமலம் சாற்றிடவும் ஓதிடவும் தான்.
ஆடும் பரிவேல் அணிசேவர் என பாடும் பணியே பணியாய் அருள்வார். தேரும் ஜயமானதனை தெருவில் சாடும் தனியானை சகோதரனே, உன்னை பாடும் பணியே பணியாய் அருள்வார்.
தீவினையற்ற சினந்தேரகத்துண்மை தீவனந்தம் தீவினையற்ற வணங்காத வித்தனம் சென்றினவே. தீவினையற்ற குணமான் பொழினன் கனகம் தீவினையற்ற அடியார் அருள் பெரும் செல்வமுக்கு தீபம் வணங்காத வித்தனம்.
எந்தாய் அருணகிரிநாதன் என்னை நீ ஏந்தருளே.
ஆ ஆ மூவாயிரவர் தம் பெருமை சொல்லும் திருப்புகழின் அழகதனை கண்டு களி கொண்டே.
இல்லை மூவாயிரம்.
எந்த திருப்புகழ் பதிமூன்று எந்த திருப்புகழ் பதிமூன்று கொல்லையற்கே துணையின உதவிய பேராள உயர்குண சுப்பிரமணிய நிறைந்தவர்.